மகாபாரதம் காவியம் பகுதி அறுபத்தி ஒன்று, முந்தைய தொடர்ச்சி. இதைத்தானே கிருஷ்ணர் எதிர்பார்த்தார். உலூகரிடம் துரியோதனன் போர்தான் முடிவு என சொல்லி அனுப்பியிருந்தது கிருஷ்ணருக்கு தேனாக இனித்தது. உலூகரிடம் உடனே அர்ஜுனனை தன்னிடம் வருமாறு அனுப்பி வைக்கும்படி சொல்லி அனுப்பினார். இதனிடையே துரியோதனன் தனக்கு ஆதரவு கேட்டு பல நாட்டு அரசர்களுக்கும் தூது அனுப்பினான். துவாரகை மன்னர் கிருஷ்ணரின் ஆதரவு மிக அவசியம் என்பதை அவன் உணர்ந்தான். பரமாத்மாவிடம் தானே நேரில் சென்று ஆதரவு கேட்பதென முடிவெடுத்து துவாரகைக்கு சென்றான். துரியோதனன் தன்னை நோக்கி வருவதை ஞான திருஷ்டியால் அறிந்த கிருஷ்ணர் ஏவலர்களிடம், துரியோதனன் என்னை சந்திக்க வருகிறான். அவன் வந்திருப்பது குறித்து எனக்கு எந்த முன்னறிவிப்பும் தர வேண்டாம். நேரடியாக அவன் உள்ளே வந்து விடட்டும். யாரும் தடுக்கக்கூடாது என உத்தரவிட்டார். கண்ணன் மாயக்காரன். துரியோதனன் மீது அளவற்ற பிரியம் கொண்டிருப்பது போலவும் தன்னிடத்திற்குள் வந்து செல்ல மிகுந்த உரிமையை அவனுக்கு தந்திருப்பது போலவும் காட்டிக்கொள்ளவே இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தார். துரியோதனனும் வந்துவிட்டான். அவன் தன்னருகில் வருவதற்குள் தூங்குவது போல நடித்தார் கிருஷ்ணர். அயர்ந்து தூங்குபவர்களை காரணமின்றி எழுப்புவது எவ்வகையிலும் தகாத விஷயம். துரியோதனன் சில விஷயங்களில் நாணயமாக நடந்து கொள்வான். தன் நண்பன் கர்ணன் தனது மனைவி சாவித்திரியின் புடவையை பிடித்து இழுத்தபோது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது போல இவ்விஷயத்திலையும் மிகுந்த நாணயத்துடன் நடந்து கொண்டான். கிருஷ்ணர் விழிக்கும் வரை காத்திருக்கலாம் என கருதி அவரது தலைமாட்டின் அருகே போடப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்து விட்டான். அர்ஜுனன் வரட்டுமே என்பதற்காக கிருஷ்ணர் காத்திருந்தார். எல்லாரும் பகவானுக்காக காத்திருப்போம். இங்கே பகவான் ஒரு மானிடனுக்காக காத்திருக்கிறார். ஏனென்றால் அந்த பக்தன் கடமையே கண்ணானவன், நியாயஸ்தன், தைரியசாலி. கடமை, நியாயம், தைரியம் உள்ளவர்களுக்காக ஆண்டவன் காத்திருப்பான். நியாயமின்மை, பேராசை, பொறாமை ஆகிய குணமுள்ளவர்களை கண்டால் பகவான் கண்ணை பொத்திக் கொள்வார். துரியோதனன் விஷயத்தில் இதைதான் பகவான் நிகழ்த்தி கொண்டிருந்தார். அர்ஜுனன் வந்துவிட்டான். பகவானின் காலடியில் போட்டப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்தான். நம்ம கண்ணன் சரியான கள்ளன். அர்ஜுனன் வந்தது தெரிந்தும் விழிக்கவில்லை. துரியோதனன் தவறாக நினைப்பானே, எனவே சிறிது நேரம் கழித்தே விழித்தார். எதிரே இருந்த அர்ஜுனனும் தலைமாட்டில் இருந்த துரியோதனனும் ஒரு சேர எழுந்து அவரை வணங்கினர். அவரை முன்னால் அர்ஜுனனும் பின்னால் திரும்பி பார்த்தபோது துரியோதனனும் நின்றனர்.
நீங்கள் இருவரும் எப்போது வந்தீர்கள்? அடடா, உங்களை காக்க விட்டேனே என நாடகமாடி அந்த நாராயணன் துரியோதனனை கட்டி தழுவி கொண்டார். பொதுவாக நாம் பேசிக்கொள்ளும் ஒரு விஷயம் உண்டு. பாவிகள் பக்கமே பகவான் துணை நிற்கிறார். நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் எட்டிக்கூட பார்ப்பதில்லை, நமக்கு நல்லதும் செய்வதில்லை என்று. பகவான் ஒரு கெட்டவனை அணைத்துக் கொள்கிறார் என்றால் அவன் திருந்துவதற்காக நாள் கொடுத்து பார்க்கிறார். திருந்தாத போது அப்படியே அந்த அணைப்பே அவனுக்கு யமனாகி விடுகிறது. ஆம், அப்படியே தண்டித்து கொன்று விடுகிறார். துரியோதனன் விஷயத்திலும் அதுதான் நடக்கப் போகிறது. அவர்களிடம் என்ன விஷயமாக அண்ணனும் தம்பியும் வந்திருக்கிறீர்கள் என்று தெரியாதவர் போல கேட்டார். கண்ணா, நாங்கள் நடத்தப்போகும் போரில் உன் ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று இருவரும் ஒரே சமயத்தில் கேட்டனர். இருவரும் கேட்கிறீர்கள், யாராவது ஒருவருக்கு தானே என்னால் ஆதரவு அளிக்க முடியும். நீங்கள் இருவருமே எனக்கு வேண்டப்பட்டவர்கள். அதனால் என இழுத்த கண்ணனை இடைமறித்த துரியோதனன், கிருஷ்ணா, நான் தான் முதலில் வந்து காத்திருந்தேன், அதனால் எனக்கு தான் ஆதரவு தர வேண்டும், அதுவே முறையானது என்றான். கிருஷ்ணர் சிரித்தார். நீ சொல்வது சரிதான் என்றாலும் முதலில் என் கண்ணில் பட்டவன் அர்ஜுனன் தான், அதனால் அவனுக்கு ஆதரவளிப்பதுதான் முறையாக இருக்கும் என்றார் புன்னகை ததும்ப. துரியோதனன் எவ்வளவோ வாக்குவாதம் செய்தும் அவரது ஆதரவை பெற முடியவில்லை. போகட்டும் கண்ணா, நீ பாண்டவர்களை ஆதரித்து விட்டு போ, ஆனால் எனக்கும் நீ நான் கேட்பதை தர வேண்டும் என்றான். என்ன என்று கிருஷ்ணரிடம், நீ அர்ஜுனனுக்கு ஆதரவாக இருந்தாலும் எக்காரணம் கொண்டும் ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது, இதுவே எனக்கு போதும் என்றதும், சரி, அப்படியானால் நான் போர்க்களத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அர்ஜுனனே முடிவு செய்யட்டும் என்றார். அர்ஜுனன் அவரிடம், பரந்தாமா, நீ ஆயுதம் எடுக்க வேண்டாம், அதை உன்னருளால் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் ஆயுதம் எடுக்கும் எனக்கு நீ சாரதியாக தேரோட்டுபவர் இருக்க வேண்டும், அது போதும் என்றதும் கிருஷ்ணர் சம்மதித்தார். கடவுளின் நிலை இதுதான். கெட்டவன் கேட்டாலும் கொடுப்பவர், நல்லவன் கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் பலன்கள் எப்படி இருக்கும் என்பது கேட்பவனின் மனநிலையை பொறுத்தது. அத்துடன் துரியோதனனிடம், உன்னை வெறுங்கையுடன் நான் அனுப்ப மாட்டேன். என் அண்ணா பலராமர் உன் பக்கம்தான் இருப்பார், நீ சென்று அவரை பார் என்றார். தொடரும்.